ஐயா ஐயா என் பேர் ஐயப்பன், காரைக்கால் நகராட்சியில் சப்ரிஸ்டாக இருக்கேன்.
என்னன்னா ஐயப்பனா?
ஆமாம்,
ஆ.
முஸ்லீம் மார்க்கத்தில் ஈடுபாடு உள்ளவன். ஆரம்பத்துலேருந்து இந்து மத மதத்தில் ரொம்ப நம்பிக்கை உள்ளவன். காலப்போக்கில் பல கேள்விகளுக்கு பிறகு அது எனக்கு பெரிய விமர்சனத்துக்கு ஆளாயிட்டு இப்போ முஸ்லீம் மதத்தில் வைக்கிற கேள்வியிலையும் எனக்கு விமர்சனங்கள் வருது. நான் ஒரு ஒரு விஷயம் என்னென்னா, நிறையா மார்க்க நிகழ்ச்சியெலாம் கலந்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ஒரே ஒரு கேள்வி என்னென்னா, எனக்கு ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள், தலித் மக்கள், இங்கே உண்ண உணவு, இருக்க இடம், உடுக்க உடை, இது மூணு ஒரு மனிதன் வாழ்கிறதுக்கான அத்தியாவசியமான ஒரு விஷயம். இந்த நாட்டில், இந்த உலகத்தில் ஏழைகள் நிறைய பேர் இருக்காங்க. இது எங்கே கிடைக்குதோ அவங்க தான் கடவுள் நான் நம்புகிறேன். உண்ண உணவு, இருக்க இடம், உடுக்க உடை. அதனால் கடவுள் என்ற ஒரு பெரிய விஷயத்தை நான் கருதுறதில்லை. இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் கோயிலே போய் கிடக்குறாங்க, சாமி சாமின்னு கிடக்குறாங்க. அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. கடவுள் ஒரு மனிதனை படைக்கிறதே மனிதனாக வாழ்கிறதுக்கு தான். அந்த கடமை நம்ம ஒழுங்காக செய்கிறோமான்றது ஒரு கேள்வி தான். நீ மனிதனை வாழ்கிறதுக்கு தகுதி இருக்குது, ஆனால் உன்னை கடவுள் மனிதனாக படைக்கிறேன். ஏன்னா படைப்புகளிலே வந்து மனிதன் தான் உயர்வானவனாக கருதப்படுது, பகுத்தறிவு இருக்கிறதுனால. ஆனால் நம்ம அந்த கடமையை ஒழுங்காக செய்யறதில்லை, மனிதனாக வாழ்றதில்லை. கடவுளாக மனிதன் மனிதன் வந்து கடவுளாக ஆகிறான்றது வேறு விஷயம், மனிதன் மனிதனாகவே இருக்கான்றது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இங்கே அப்போ வந்து பார்த்தாக்கா யாராவது நமக்கு உதவி பண்ண மாட்டாங்களா, யாராவது வாழ்கிறதுக்கு வாழ்விடம் தர மாட்டாங்களா, ஒருவேளை பசி கிடைக்காதா, அவங்க தான் எனக்கு கடவுளாக தெரிகிறாங்க. அதனால் ஒவ்வொரு விஷயங்கள்லையும் நம்ம கடவுளை கடந்து போகிற நிலைக்கு நம்ம ஆளாயிடுறோம். ஒன்று, நான் சின்ன வயசுலேயே எங்கள் ஒரு ஆசிரியர் காதர்னு ஒரு காரைக்காலில் இங்கே இருந்தார். நான் மாணவபுரத்தில் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், சார் இந்த மாதிரி நோன்பு சமயத்தில் எல்லாருக்கும் உதவி பண்ணுறாங்க, அது நீங்கள் ஏன் குல்லா போட்டு வரவங்களுக்கு மட்டும் பண்ணுறீங்க, முஸ்லீமுக்கு மட்டும் ஏன் பண்ணுறீங்க? அப்படி குரானில் ஏதாவது சொல்லியிருக்கா, ஏழைகளுக்கு உதவி பண்ணக்கூடியதான்னு சொல்லியிருக்கு, நீங்கள் அப்படி சொல்லியிருக்கீங்களான்னா அவர்கிட்ட பதில் இல்லை. ஆனால் காலப்போக்கில் இப்போ நான் வந்து இப்போ இந்த ட்ரெண்டில் நான் பார்க்குறேன், நிறையா பள்ளிவாசல்கள் இந்து மதத்தவங்களுக்கு உதவி பண்ணுறாங்க முஸ்லீம்கள். அது எனக்கு ஒரு என்ன அன்னைக்கு நான் கேட்ட கேள்வி, ஒரு பத்து பன்னெண்டு வயசில் கேட்ட கேள்வி இன்றைக்கி விடை இருக்குது. முஸ்லீம்கள் மத்தியில் அந்த பாகுபாடு இந்து முஸ்லீம்னு பார்க்குறதுல அவங்க ஏழை, அந்த வெள்ளிக்கிழமையில் அவங்களுக்கு வந்து உணவளிக்கணும், அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணுன்ட்டு அந்த பாரபட்சமாக முஸ்லீமாக இருந்தாலும் இந்துக்களாக இருந்தாலும் செய்கிறாங்க. அதில் ஒரே ஒரு விஷயம் என்ன நான் எனக்கு வருதுன்னா, ஒரு கேள்வி தான், உங்கள்கிட்ட அது விடை கிடைக்குமான்னு தெரியல.
ஒரு ஏழை இருக்கிறான், ஒரு பிச்சைக்காரன் இருக்கிறான்னா, நான் ஒரு ரெண்டு விஷயம் கேட்டேன். நான் ஒரு ஒரு பே ஒரு பேச்சாளர் பேசினாங்க, இங்கே பிரியாணி சமைக்கிறேன்னா பத்தாவது வீட்டில் போய் அந்த வாடை அந்த வாசம் பட்டா இந்த பிரியாணியில் அவனுக்கு பங்கு உள்ளதா நபிகள் நாயகர் சொல்லியிருக்காருன்னு ஒரு பிரசங்கத்தில் கேட்டிருக்கேன். இங்கே பிரியாணி சமைச்சா அந்த வாடை எங்கே எது எது வரைக்கும் போகுதோ இந்த உணவுல அவனுக்கு பங்கு இருக்குப்பா, ஏன்னா அவன் பசியை நீ தூண்டுற, அது எந்த மதத்தை சேர்ந்தாலும் சரி நீ பசியை தூண்டுற, அதனால இந்த பிரியாணியில ஒரு பங்கு இருக்கு, அதனால கொடுக்கணும்னு நபிகள் நாயகர் சொல்லியிருக்காருன்னு ஒரு விஷயத்தை நான் கேட்டேன். இன்னொரு விஷயம் என்னன்னா கேட்டது இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏன்னா நம்ம ஒரு மாற்று சமூகத்தை தெரிஞ்சு இருக்கிற கலா முஸ்லீம் மதத்தில் நல்ல விஷயங்கள் சொல்லி தான் ஆகணும். நல்ல உடை அணி உடை அணிஞ்சிருக்கார் நபிகள் நாயகம். அப்போ போய் ஒருத்தர் கேட்குறாரு, எனக்கு உடை கொடுங்கன்னு. அவர் தரமாட்டேன்னு சொல்கிறாரு. அந்த ஒரு நிகழ்வை கேட்டேன், ஏன் ஐயா நீங்கள் தரமாட்டீங்க, உடை தான் போட்டுறீங்களே, நீங்கள் ஏன் தரமாட்டீங்க கேட்கக்கூட, இல்லை நான் கிழிஞ்ச உடை போட்டிருக்கேன், தர்மம் பண்ணால் கூட நம்ம வந்து நல்ல உடையாக கொடுக்கணும், நம்ம என்ன உணவு சாப்பிட்றோமோ வீணாக போன உணவு கொடுக்கக்கூடாது, நம்ம நல்ல ஆடையை கொடுக்கணும்லாம் சொன்னதாக கூட கேள்விப்பட்டிருக்கேன். முஸ்லீம்கள் வந்து, நான் முஸ்லீம்னு சொல்லலை, பொதுவாகவே ஒரு ஏழையாக இருக்கான்னா அவன் அது பிச்சைக்காரனாக இருக்கான், ஏழையாக இருக்கான், வர்க்க ரீதியாக பின்தங்கி இருக்கான்னா அதுக்கு அவன் மட்டுமே காரணம் இல்லை, இந்த ஒட்டுமொத்த சமூகமே காரணம். அப்படி உதவி பண்ணக்குள்ள அது வந்து பெருமையாக செய்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அது அவனுக்கு நம்ம கடமையாக செய்யலை, பெருமையாக செய்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அந்த மாதிரி செய்யறது முஸ்லீம் மார்க்கத்தில் கடமையாக சொல்லப்படுதா, இல்லை மற்றவங்களுக்கு உதவுறது பெருமையாக சொல்லப்படுகிறதா? நான் ஏன் இதெல்லாம் இவ்வளோ தூரம் பேசணுன்னா, கொஞ்சம் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. நான் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து பசியோட வேதனையில் கடந்து வந்திருக்கேன். கொஞ்சம் எல்லாரும் புரிஞ்சுக்கணுன்னு தான் சொல்கிறேனே தவிர மற்றபடி இல்லை. முஸ்லீம் மார்க்கத்தில் உதவி பண்ணுறாங்க, நிறைய உதவி பண்ணுறாங்க. இன்றைக்கி கொரோனா வந்தது, இன்றைக்கி சுனாமி வந்தது, இன்றைக்கி மதம் பார்க்காம இங்கே உதவி காரைக்காலில் பண்ணாங்க. மனித மிக்க பகுதி காரைக்கால் பகுதி. ஆனால் அந்த பெருமையான விஷயமா சில பேர் கருத மாதிரி தெரியுது. அந்த மாதிரி மார்க்க சொல்லப்படுறதா, நம்ம கடமையாக சொல்லப்படுகிறதா? இன்னைக்கு வந்து முஸ்லீம்கள் அந்த எப்படி பார்க்குறாங்க அந்த பார்வைன்றது.
அண்ணன் ஐயப்பன் அவர்கள் அருமையான ஒரு கேள்வி. ஒரு சமூக நோக்கோடு கூடிய அவங்க எந்த வாழ்வியல் சூழல்ல இருந்து பிறந்து வளர்ந்தார்களோ அந்த வாழ்வியலின் வழிகளோடு தங்களுடைய கேள்விகளை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. உதவிகள் என்பது ஏழை எளிய மக்களுக்கு, பசித்தோர்களுக்கு உதவி செய்வது என்பது அதனுடைய அவசியமும் அது எந்த வகையில் நிகழ்த்தப்பட வேண்டும் என்று இஸ்லாம் கூறியிருக்கிறது என்பது குறித்து அவங்களுடைய கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க. இது விரிவா விளக்குங்கன்னாங்க. விரிவா விளக்க வேண்டிய தேவையில்லாத அளவிற்கு குறைந்த வார்த்தைகள்ல குர்ஆன் இதை விரிவாக சொல்லிடுச்சு. வார்த்தை குறைவானது, ஆனால் இந்த கேள்விக்கான பதில் விரிவாக வந்துருச்சு. நேரடியாக பதில் சொல்றதா இருந்தா பெருமைக்காக வேண்டி செய்யறாங்க அல்லது கடமைக்காக வேண்டி செய்யறாங்க, இது ரெண்டில் எது என்று கேட்டால் குர்ஆன் சொல்லுகிறது. இரண்டாவது அத்தியாயத்துல, திருக்குர்ஆன்ல மொத்தம் நூத்தி பதினாலு அத்தியாயம் இருக்கிறதா சொன்னேன். இரண்டாவது அத்தியாயத்துல வரக்கூடிய செய்தி, யா ஐயுஹல்லதீன ஆமனு, குர்ஆன்ல வர்ற வசனம் இது. லா துபுத்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா. இறை நம்பிக்கையாளர்களே, அதாவது முஸ்லிம்களை அழைத்து பேசுகிறது, இறை நம்பிக்கையாளர்களே, உங்களுடைய தர்மங்களை சொல்லி காட்டியும் பிறருக்கு வேதனை கொடுத்தும் வீணாக்கி விடாதீர்கள்.
தர்மம் செய்வது என்பது இறைவனின் கட்டளை. குர்ஆன் நிறைய இடத்துல தர்மத்தை பேசு- பேசுது. எந்த அளவுக்கு தர்மத்தை பேசுதுன்னு கேட்டா, சாக போற நேரத்துல உயிர் பறிக்கப்படுகிற தருணத்துல ஒரு மனிதன் எதை விரும்புவான் என்றால் கடவுளிடத்திலே ஒரு கோரிக்கை வைப்பானாம். குர்ஆனுடைய செய்தி இது. என்ன கோரிக்கை வைப்பான்? எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, டைம் கொடுங்க, அந்த டயத்துல நான் தர்மம் செய்து விட்டு வந்து விடுகிறேன் என்று அவன் கேட்பான். ஆனால் அவனுக்கு வாய்ப்பளிக்கப்படாது. வாழுகிற பொழுது நல்லா இருக்கும்போது தர்மம் பண்ணு, சாவுற நேரத்துல எல்லாத்தையும் கண்ட பிறகு ஆஹா கடவுளுடைய அழைப்பு வந்துருச்சு, இனிமே நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது, நம்ம சொத்துக்கள் எதுவும் நமக்கு பயன் தராதுன்னு தெரிஞ்ச பிறகு நான் தர்மம் பண்ண போறேன்னா உனக்கு சான்ஸ் எல்லாம் கிடையாது, பிக்ஸ் பண்ண டைம் பிக்ஸ் பண்ணதான் உயிரை எடுத்துருவோம்னு சொல்லிட்டு குர்ஆன் சொல்லுகிறது. அந்த அளவிற்கு தர்மத்தை பற்றி ரொம்ப வலியுறுத்துற மார்க்கத்துல தர்மத்தை செய்யுங்க, ஆனா செஞ்ச தர்மத்தை வீணாக்கிக்காத. உனக்கு அதனுடைய ப- பிரதிபலன் வேணும் தானே, கடவுள்கிட்ட நன்மை எதிர்பார்க்கிறல்ல, கடவுள் உனக்கு அதற்கு பகரமாக சுவர்க்கம் தரணும்னு ஆசைப்படுறல, அதனால தானே கஷ்டப்பட்டு சேமிச்ச பணத்தை அடுத்தவங்களுக்கு கொடுத்த. ஆனா அது உனக்கு நெசமா கிடைக்கணும்னா நீ அதை சொல்லி காட்டிடாத, நான் தான் இவனுக்கு செஞ்சேன்னு பெருமை பேசிடாத. அப்படி பேசினா அதனுடைய நன்மை உனக்கு கிடைக்காது, வீணாகி விடும் என்று குர்ஆன் சொல்கிறார். இதை விட வேற என்ன வேணும்? இன்னும் அழுத்தமா நபிகள் நாயகம் சொல்றாங்க, நம்ம எல்லாம் இறந்த பிறகு இறைவன் நம்மை நம்முடைய வாழ்வு குறித்து விசாரிப்பதற்காக மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புவான். அதை மறுமை வாழ்க்கை என்று குர்ஆன் குறிப்பிடுகிறது. மரணத்திற்கு பிறகு மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பி நாம் எப்படி வாழ்ந்தோம் என்பதை விசாரணைக்கு உட்படுத்தி நல்ல வாழ்க்கைக்கு சுவன பரிசையும் தீய வாழ்க்கைக்கு நரக பரிசையும் இறைவன் வழங்குவான் என்பது இஸ்லாத்துடைய நம்பிக்கை. அந்த மாதிரி விசாரணை நடைபெறுகிற நாளை பற்றி நபிகள் நாயகம் சொல்கிறார்கள். அந்த நாள் ரொம்ப கடுமையான ஒரு நாள். இறைவன் நம் அனைவருக்கும் முன்னால் நின்று விசாரிக்கிற ஒரு நாள். பல கோடிக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருக்கிற சூரியன் மிக நெருக்கத்திலே கொண்டு வந்து வைக்கப்படுகிற ஒரு நாள். நாம் நின்று கொண்டிருக்கிற இந்த தரை பூமி செம்பு தரையாக மாற்றப்பட்டு மேலும் கீழும் கொதித்துக் கொண்டிருக்கிற அந்த நாள். அந்த நாளில் ஒரு ஏழு வகையான மனிதர்களை இறைவன் எந்த சிரமமும் இல்லாமல் ஒரு நிழல் கொடுத்து அவர்களை பாதுகாப்பாக தங்க வைத்திருப்பான். அதிலே ஒரு ஏழு பிரிவினர்கள் இருக்கிறார்கள் என்று ஒரு ஏழு பேரை பட்டியலிடுறாங்க. அதுல ஒரு ஆளா சொல்றாங்க, ஒரு மனிதர் அவர் தர்மம் செய்கிறார், ஆனால் அவரது வலக்கரம் செய்த தர்மத்தை இடக்கரம் அறியாத வகையில் செய்தாரே, அப்படி யார் தர்மம் செய்தார்களோ அவர்களுக்கும் நாளை மறுமையில் இப்படிப்பட்ட பரிசு உண்டு என்கிறார்கள் நபிகள் நாயகம். அவனை எந்த அளவுக்கு மறைக்க சொல்லுவார்கள், செய்கிற தர்மத்தை ரகசியமா செய், அதான் சூப்பர், வெளியே தெரியாம செய், அதான் ரொம்ப சிறந்தது. இப்படித்தான் இஸ்லாம் பேசுகிறது. தர்மம் செய்ய வேண்டும், ஏழை எளிய மக்களை அரவணைக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனா இந்த வல்ல நீங்க சொன்னீங்க, ஒருவன் ஏழையாக இருக்கிறதுக்கு அவன் மட்டுமே காரணம் அல்ல, இந்த சமூக அமைப்பும் காரணம். உண்மைதான், நான் மறுக்கவே இல்லை. எனவே சமூகத்திற்கு கட்டளையிடுகிறார்கள், குர்ஆன் கட்டளையிடுகிறது. ஜகாத் என்கிற ஒரு பொருளாதார சுமையை இந்த சமூகத்தின் தலையிலே குர்ஆன் சுமத்துகிறது.
இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஒவ்வொருத்தரும் அவர் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்திலிருந்து இரண்டரை சதவிகிதத்தை இந்த ஏழ்மையை ஒழிப்பதற்காக, வறுமையை நீக்குவதற்காக, பசித்தோரின் பசி போக்குவதற்காக, கடன்பட்டோரின் சிரமத்தை குறைப்பதற்காக, இறைவனின் பாதையை நீங்கள் அள்ளி செலவிடுவதற்காக உங்கள் ஊதியத்திலே உங்கள் வருமானத்திலே இரண்டரை சதவீதத்தை எடுத்து வச்சிடணும். நூறு ரூபாய் சம்பாதிச்சா ரெண்டு ரூபா ஐம்பது காசு தனியா பிரிச்சிடணும். இது எங்கள் மீது சுமத்தப்பட்ட கடமை. இந்த கடமையை செய்வதன் வழியாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து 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 ஒரு லட்ச ரூபா ஒருத்தர் சம்பாதிப்பார், பத்து லட்ச ரூபா சம்பாதிப்பார், ஒரு கோடி ரூபாய் சம்பாதிப்பார், பல மாதிரி சம்பாதிப்பாங்க. அது அதுக்கு தகுந்த மாதிரி பெர்சன்டேஜ் பணத்தை பூரா கலெக்ட் பண்ணி அந்த பணத்தை என்ன பண்றது, ஏழ்மை நீக்குகிற, வறுமை ஒழிக்கிற, சமூகத்திற்கு பயன் தருகிற இந்த மாதிரியான வழிகளில் நீங்க செலவிட வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுத்தரப்பட்டிருக்கிறது. அதனால தர்மமும் இது போன்று ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வதும் கடவுளை மறந்துவிட்டு செய்ய வேண்டிய தேவை இஸ்லாத்தில் இல்லை. இப்ப அண்ணன் சொன்னீங்க, இந்த மாதிரியான சூழல் எல்லாம் பார்த்துட்டு கடவுளே நமக்கு தேவையில்லைப்பா, கடவுளையாப்பா நம்பணும் என்கிற ஒரு கேள்வி வந்துருச்சுன்னு. ஆனா இஸ்லாத்தை நீங்கள் படிக்க ஆரம்பித்தால் இப்படியெல்லாம் சொல்லுகிற கடவுள் தான் இந்த உலகத்துக்கு தேவை நீங்க கொண்டாடுவீங்க. நான் கம்யூனிச தோழர்களுக்கும் நாத்திக தோழர்களுக்கும் சொல்லிக் கொள்கிற ஒரு செய்தி, ஒரு கோரிக்கை என்னன்னு கேட்டா, நீங்க ஜனரஞ்சகமான இந்த உலகத்தை பார்த்து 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 மனித குலத்தின் மீது நேசம் வைக்க மாட்டேங்கிறாங்க, கடவுளுங்கிற பேரால் கடவுளுக்கு கொண்டு போய் காசு பணத்தை வீணாக்குறாங்க அப்படின்னு இந்த கடவுள் நம்பிக்கை மீது ஒரு பெரிய கோபம் உங்களுக்கு இருக்கிறது. ஆனா நீங்க இஸ்லாத்தை படிக்க என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. இஸ்லாத்தை படிச்சா மனிதர்களை நேசிப்பீங்க கடவுளுக்காக, மனிதர்களுக்கு உதவி செய்வீங்க கடவுளுக்காக, மனிதர்களுக்காக பாடுபடுவீங்க கடவுளுக்காக, எல்லாம் கடவுள் சொல்றார். ரொம்ப ரத்தின சுருக்கமா ஒரு செய்தி சொல்றேனே, குர்ஆன்ல ஒரு அத்தியாயம் இருக்கிறது, அதுல இறைவன் சொல்லுகிறான், இந்த இந்த மார்க்கத்தை, இந்த இஸ்லாத்தை பொய் என்று சொன்னவன் யார் தெரியுமா? இப்படி ஒரு கேள்வி கேட்டா நம்மளாம் என்ன சொல்லுவோம்? இந்து மதத்தை பொய் என்று சொன்னவன் யார்? இந்து மதத்தினுடைய கடவுள்களை மறுத்தவன், நம்பிக்கைகளை மறுத்தவன், அவனைத்தானே சொல்லுவோம். அப்ப இஸ்லாமிய மதத்தை பொய்ன்னு ஒருத்தன் சொன்னாம்னா யாரை சொல்லணும்? இவன் அல்லாஹ்வை கடவுள் இல்லை என்கிறானோ, நபிகள் நாயகத்தை இறை தூதர் இல்லை என்கிறானோ, இறைவனுக்காக தொழமாட்டேன் என்கிறானோ, வழிபாடுகளை கடைபிடிக்க மாட்டேன் என்கிறானோ, அவனெல்லாம் இஸ்லாமிய மதத்தை புறக்கணித்து விட்டான் அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா இறைவன் இந்த கேள்விக்கு பதில் சொல்றான். இதெல்லாம் நம்ம சொல்ற பதில். இறைவன் சொல்ற பதில் என்ன தெரியுமா? அரை தல்லதி யுகத்திபு பித்தீன், குர்ஆன்ல வர வசனம். இந்த மார்க்கத்தை பொய்ப்படுத்தியவன் யார் தெரியுமா? ஃபதாலிகல்லதி யதுஉல் யத்தீம், அனாதைகளை ஆதரிக்காமல் விரட்டுகிறானே. அனாதைகளை நான் பக்கத்துல வச்சு மாட்டேன், தூரப்போ, அவனையே நான் பார்க்கணும், நான் பெத்த பிள்ளையா நீ, எங்க அண்ணன் பெத்த பிள்ளையா நீ, அப்படி எல்லாம் அனாதை பிள்ளைங்களை எவன் விரட்டுறானோ. வலா யஹுல்லு அலா துஆமில் மிஸ்கீன், குர்ஆனுடைய வசனம். ஏழை எளிய மக்களுக்கு உணவளிக்க தூண்டாமல் இருக்கிறானோ அவர்கள் எல்லாம் இந்த மார்க்கத்தையே பொய் என்று சொன்னவர்கள்.
இஸ்லாத்தை பொய்ன்னு சொல்றதுக்கு இறைவனை பொய்ன்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை, இறை தூதரை மறுக்கணும்னு அவசியம் இல்லை. இஸ்லாம் சொல்லுகிற இந்த வாழ்வியல் நெறியை, மனித குலத்தை நேசிக்க மறுத்தால் நீங்கள் இந்த மார்க்கத்தை மறுத்தவர்கள். இதை விட உங்களுக்கு வேற என்ன வேணும்? அதனால இந்த நாத்திக தோழர்களும் கம்யூனிஸ்ட் தோழர்களும் கடவுள் மறுப்பாளர்களும் நீங்கள் திருக்குர்ஆனை மற்ற வேதங்களைப் போலவே மற்ற மதத்தின் சடங்குகளைப் போலவே இதுவும் அப்படித்தான் இருக்கும் என்று நினைத்து ஒதுக்கி வைத்ததனால் ஏற்பட்ட கடவுள் மறுப்பே தவிர, இதை நீங்கள் ஆழ்ந்து படிக்க ஆரம்பித்தால் இதைத்தானப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், இப்படித்தானே வாழணும்னு சொல்றோம், அதைத்தான் கடவுள் சொல்றாரா, அந்த கடவுள் தான் இந்த உலகத்துக்கு தேவைன்னு அந்த கடவுளை நீங்கள் கொண்டாட ஆரம்பித்து விடுவீர்கள். எனவே இஸ்லாம் மனிதநேயத்தை அதிகம் வலியுறுத்துகிற ஒரு போதிக்கிற ஒரு மார்க்கம் தான்.